லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
ப்ளீஸ் எங்க வீட்டுக்கு வராதீங்க. ஆளுநருக்கு தியாகி வேண்டுகோள்.
ஆளுநரை பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை, என்னுடைய விருப்பமும் இல்லை.
அடம் பிடித்து வீட்டுக்கு வந்த கவர்னர் ரவி, கருப்பு கொடியதுக்கு சிவப்பு துண்டு போதும்.
அவர் இங்கு வருவது குறித்து எனக்கு தெரியாது. 5 பேர் வந்தார்கள், எனக்கு துண்டு அறிவித்தார்கள். எனவே ஆளுநர் உங்களை பார்க்க வருகிறார் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆளுநர் வருவதில் எனக்கு விருப்பம் இல்லை.
கடைசியில் ஆளுநருக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
பாராளுமன்ற தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால் இவர்களுடைய வாக்கு வங்கிகளை நாம் கைப்பற்றலாம் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் வருகிறார்களே தவிர மக்களுக்கு நன்மை செய்வதாக எனக்கு இன்றளவும் தெரியவில்லை.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக ஆளுநர் RN Ravi 28ஆம் தேதி நாகைக்கு செல்ல உள்ளார். அங்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கிறார். காலை விமானம் மூலம் திருச்சி வருகிறார். பின்னர் அவர் காரில் திருவாரூர் மாவட்டம் வருகிறார். அங்கு மதிய உணவிற்கு பின்னர் கார் மூலம் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள கீழ வெண்மணி தியாகிகள் நினைவு இல்லம் செல்கிறார் என அவரது பயண திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு இல்லத்திற்கு செல்ல உள்ளார். அங்கு கடந்த 1968ஆம் ஆண்டு கீழ்வெண்மணியில் நிகழ்ந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் குண்டு பாய்ந்து உயிர் தப்பிய தியாகி பழனிவேலை சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் கீழ்வெண்மணி தியாகி பழனிவேல் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், இப்போது உள்ள சூழ்நிலையில் ஆளுநரை சந்திப்பதில் தனக்கு விருப்பம் இல்லை. நிலக்கிழார்களுக்கு எதிராக போராடியவர்களில் நானும் ஒருவன். இந்த போராட்டத்தின் போது குண்டடிப்பட்டு காயமுற்று பாதிக்கப்பட்டேன். அப்போது எல்லாம் வந்து என்னை சந்திக்காதவர்கள் இப்போது அவசர அவசரமாக வந்து சந்திப்பது ஏன்? அரசியல் ஆதாயத்திற்காக சந்திக்க வருகிறார்கள். என்னை பாஜக கட்சிக்கு இழுப்பதற்காக தமிழக ஆளுநர் RN Ravi என்னை வந்து சந்திக்க உள்ளார். தமிழக ஆளுநர் என்னை சந்திப்பதில் எனக்கு துளியும் விருப்பமில்லை என தெரிவித்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து இதுபோன்ற காரியங்களை செய்து வருகின்றனர். இவர்கள் வந்து சந்திப்பதால் நாங்கள் ஒருபோதும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரப்போவதில்லை. தேர்தல் வருவதால் இங்குள்ள மக்களின் வாக்குகளை கைப்பற்றலாம் என்ற நோக்கத்தோடு வருகிறார்களே தவிர இங்குள்ள மக்களின் நலன்களுக்காக அவர்கள் ஒருபோதும் வருவதில்லை. நாங்கள் எப்போதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு தான் இருப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் எங்களின் உயிர்நாடி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாகை மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி. மாரிமுத்து கூறுகையில், நாளைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நாகை மாவட்டம் வருகை தரும் தமிழக ஆளுநருக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினர் அதிகமாக இருக்கும் கீழ்வேளூர் பகுதியில் உள்ள கீழ்வெண்மணி கிராமத்தில் தியாகியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினருமான பழனிவேலை சந்திப்பது கண்டிக்கத்தக்கது. மேலும் இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படும் ஆளுநர் RN ரவிக்கு கருப்பு கொடி காட்டுவதுடன் அங்குள்ள வீடுகள், பனை மரங்கள், சாலை ஓரங்களில் கருப்பு கொடிகளை கட்டி எதிர்ப்பு தெரிவிக்க உள்ளோம் என்றார். அதேபோல மேல வெண்மணி கிராமத்திற்கு ஆளுநர் RN Ravi வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆளுநருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் கைது செய்தனர். முன்னதாக ஆளுநர் பங்கேற்கும் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாணவர்கள் கட்டாயம் கல்லூரிக்கு வர வேண்டும் என மிரட்டல் துணியில் ஒரு ஆடியோ வைரலானது. அதில் இன்று மாலை 6:30 மணிக்கு நடைபெறவுள்ள நிகழ்ச்சிக்கு அதிகாலை 6:30 மணிக்கே வர வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்றால் அதன் பாதிப்பை வாழ்நாள் முழுவதும் சந்திப்பீர்கள். வருகை பதிவேட்டில் கை வைப்பேன் என மாணவ மாணவிகளுக்கு நர்சிங் கல்லூரி முதல்வர் இளவேந்தன் மிரட்டல் விடுத்துள்ளார். கல்லூரி முதல்வரின் இந்த அறிவிப்பு மாணவர்களின் மத்தியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
வா, நாளை காலைல எல்லாரும் கம்பல்சரி 6:30 மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் கேம்பஸில் இருக்கீங்க, சரியா? வண்டி வந்துடும், வண்டி ரெடி பண்ணியாச்சு. வண்டி அவங்க டைரெக்டாக அவங்க கேம்ப்பு அவங்க இதுலேருந்தே வண்டி அனுப்புகிறேன்ட்டாங்க. அதனால் 6:30 மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியா? யூனிஃபார்மில் கோட்டோட ரெடியாக இருக்கீங்க. நாளை காலையில் கழுத்தாக இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் வந்து மீள முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். தம்பி, உங்களுக்கு 6:30 மணிக்கு சொன்னது எல்லாருக்கும் இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட கிடையாது. நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறான்னு மட்டும் நான் பாத்துறவா. இன்னும் 10 நிமிஷத்துல நீ உள்ள கேம்பஸ்குள்ள இல்லைன்னா நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறானுங்கிறத நான் பாத்துறவா. ஒருத்தருக்கு அட்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லை, நான் அட்டன்ஸ் பர்சன்டேஜ் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறவா.
மேலும் சம்பந்தப்பட்ட இந்த நர்சிங் கல்லூரி நாகை மாவட்ட பாஜக தலைவர் கார்த்திகேயனுக்கு சொந்தமானது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ஆடியோ சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து கல்லூரி முதல்வர் இளவேந்தன் கூறுகையில், ஆளுநர் வருவதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை. நாகை தனியார் பள்ளியில் நடைபெறும் கண் சிகிச்சை முகாமை ஒருங்கிணைப்பதற்காக மாணவர்களை வர சொன்னதாக அவர் கருத்து கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இத்தனை எதிர்ப்பையும் மீறி தியாகி வீட்டிற்கு சென்ற ஆளுநர் அவரை சந்தித்து பூங்கொத்து கொடுத்துள்ளார். பின்னர் பாஜகவில் சேரும்படி சொன்னதாகவும் அதற்கு அவர் சிவப்பு துண்டை காட்டி சிக்னல் கொடுத்ததாகவும் இதை கண்டு ஆளுநர் முகம் மாறியதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது.
என்னுடைய விருப்பமானது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஆளுநரை பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை, என்னுடைய விருப்பமும் இல்லை. 1968 நிலக்கிழார்களால் கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நிலைச்சுவார்ந்தர்களால் நாங்கள் பாதிக்கப்பட்ட 44 இன்னுயிர்களை பலி கொடுத்த இவ்வூரில் பல இயக்கங்கள் இருந்தோம். எந்த இயக்கங்களுக்கும் முன் வரவில்லை. இப்போது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சியானது எங்களை வந்து பார்ப்பதோ எங்கள் இயக்கத்தில் சேருவதுன்னு சொல்வதோ அவர்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்வதாக சொல்லி கூறுவதோ வருவதோ பேச அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். யார் வந்தாலும் என்ன, எங்களை இதுவரையிலையும் பார்க்காத நேரத்தில் இப்போது அவசர அவசரமாக பார்க்கக்கூடிய எங்கள் நிர்பந்தமோ கட்டாயமோ எதுவும் கிடையாது. நான் யாரிடமும் அரசாங்கத்தால் எந்த விதமான ஒரு உதவியும் இதுவரை அடைந்தது கிடையாது. இனிமேல் தனிப்பட்ட நிர்வாகமோ யாரோ வந்து எனக்கு நல்லது கெட்டது செய்யணுங்கிற அவசியம் ஏற்படாது. ஆளுநர் வந்து இப்போ பார்க்குறது வந்து அவங்க இயக்கத்தை சார்பாக அவங்க வர்றாங்க. இருக்கக்கூடிய இங்கே படு பாதாளத்தில் பள்ளத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்களையோ மற்றவங்களையோ பாதுகாக்கிறது மாதிரி எங்களுக்கு எதுவும் தெரியல.
மாநில அரசாங்கத்திற்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றியிருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட மசோதாக்களுக்கு இன்று வரை ஒப்புதல் கொடுக்காமல் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவராக இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் போகிற இடங்களிலெல்லாம் வரலாற்றை திரித்து கூறுகிற அந்த பணியை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். எனவே ஆளுநர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மேலானவர் அல்ல. எனவே ஆளுநருக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த பொறுப்பை முறையாக நிறைவேற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்துத்துவா பிரச்சாரம் செய்யக்கூடியவராக அவர் இருப்பார் என்று சொன்னால் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பணியை அவர் மேற்கொள்ளலாம். அதற்கு யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. கீழ வெண்மணி போராட்டத்தில் குண்டடிப்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பழனிவேல் என்பவர் வீட்டுக்கு செல்வதாக அவருடைய பயண திட்டத்தில் இருக்கிறது. நாங்கள் பழனிவேல் அவர்களை சந்தித்து பேசுகிற பொழுது அவர் இங்கு வருவது குறித்து எனக்கு தெரியாது. எனவே 1968ஆம் ஆண்டிற்கு பிறகு பாதிக்கப்பட்ட அந்த மக்களை பற்றி கவலைப்படாதவர்கள் இவர்கள் இந்துத்துவவாதிகள். ஒடுக்கப்பட்ட, பின்தங்கிய, தாழ்த்தப்பட்ட மக்கள் 44 பேர் உயிரோடு எரிக்கப்பட்ட அந்த சம்பவத்திற்கு பிறகு இதுவரை இந்துத்துவவாதிகள் அது குறித்து கவலைப்பட்டது கிடையாது.
எனவே 44 உயிர்களை பறித்த நிலப்பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் என்கிற முறையில் பழனிவேலுவை சந்திப்பதற்கான எந்தவித உரிமையும் அவருக்கு இல்லை. இன்றைக்கு பழனிவேலும் அதைத்தான் எங்களிடம் குறிப்பிட்டார். அவருடைய புதல்வன் ஆளுநர் வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று சொன்னதின் காரணமாக இன்றைக்கு அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எப்படி இருந்தாலும் வெண்மணியிலும் அவருக்கு கருப்பு கொடி காட்டுவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.